வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, அவர் ஒரு அதிசயத்தை அனுப்புகிறார். இங்கே வெள்ளை மஞ்சள் இருக்கிறாங்க. உங்கள் உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான செய்தி எது என்பதை தேர்ந்தெடுங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க? அவர் ஒரு அதிசயத்தை அனுப்புகிறார். அவர் அப்படிங்கிறது பிரபஞ்சமாக இருக்கலாம், ஒரு சக்தியாக இருக்கலாம், உங்க இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உங்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா, என்னவாக இருந்தாலும் சரி, உங்களை சுத்தி இப்போ என்ன அதிர்வுகள் இருக்கு, என்ன வைப்ஸ்ல நீங்க இப்ப இருக்கிறீங்க, அல்லது என்ன வைப்ஸ் இப்போ உங்களை நோக்கி வர இருக்கு. அதே சமயத்துல எனர்ஜி, எனர்ஜின்னா தமிழ்ல ஆற்றல் அப்படின்னு நான் நினைக்கிறேன், தவறா இருந்தா என்னை மன்னிச்சிருங்க. எனர்ஜி, உங்களை சுத்தி என்ன சக்தியில நீங்க இப்ப இருக்கிறீங்க, அல்லது எனக்கு இப்ப என்ன மாதிரியான விஷயம் எனக்கு அது கிடைக்குமா வருமா, அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் இங்க நம்ம பார்க்க போறோம். ஸோ மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுத்தவங்க நீங்க எதுலையுமே கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்குறவங்களா இருப்பீங்க. எல்லாருக்கும் இல்ல, குறிப்பிட்டவர்களுக்கு தான் இந்த செய்தி. அது மட்டும் இல்லாம ரொம்ப சோஷபிளான ஒரு பர்சன், எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப சமமாக பழகக்கூடியவர்களாக இருப்பீங்க. மனசுக்குள்ள என்னதான் வருத்தங்கள் சங்கடங்கள் இருந்தாலும் வெளியே ரொம்ப சியர்ஃபுல்லா இருப்பீங்க, ரொம்ப சிரிச்ச முகத்தோடு சந்தோஷமாக தெரிவிங்க. எதுலேயுமே ஒரு நேர்மறையாக இருக்கணும். அது என்ன நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறதெல்லாம் உங்ககிட்ட இல்லை. எனக்கு இது கிடைக்காது, எனக்கு இது வராது, எனக்கு இது அமையாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எதுவுமே ஒரு பாசிட்டிவ், ஒரு நேர்மறை அப்படிங்கிறதான் இங்க சொல்றாங்க. ரொம்ப நல்லா இருக்கு செய்தி. சரி, மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாரு அவரு? அவர் ஒரு அதிசயத்தை அனுப்புகிறார். அது உங்களுடைய இஷ்ட தெய்வங்களாக இருக்கலாம், பிரபஞ்சமாக இருக்கலாம். சரி, அவர் ஒரு அதிசயத்தை மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு இங்க என்ன செய்தி? மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க? மஞ்சள் நிறத்தை கிரியேட் ஸ்பேஸ், அதேதான். அப்போ உங்களுக்கான ஒரு இடத்தை நீ உருவாக்கு. அதேதான். இது எப்படி இருக்குன்னா, இந்த மஞ்சள் நிறம் வந்து ரொம்ப சோஷபிள், எல்லாருக்கிட்ட போய் பழகிறது, எல்லாருக்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்றது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாருக்கும் எல்லாமே செய்யணும்னு நினைக்கிறீங்க. பட் இங்க என்ன சொல்றாங்கன்னா, கிரியேட் your space. உன்னுடைய இடத்த நீ கொஞ்சம் அழகுபடுத்தி வச்சுக்க. உனக்குன்னு ஒரு இடம் வேணும் இல்லையா, உனக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வேணும் இல்லையா? அப்ப குறிப்பிட்டவர்கள் இந்த மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுத்தவங்க இப்பொழுது ஏதாவது இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் மாற்றங்கள் நடக்கிறது, உத்தியோகத்துல ஒரு மாற்றம் நடக்கிறது, இந்த மாதிரியான ஒரு செய்தி இங்க சொல்றாங்க. நம்ம டெரோவை கேட்போம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க என்ன செய்தி? மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அவர் ஒரு அதிசயத்தை அனுப்புகிறார். என்ன அந்த அதிசயம் அப்படிங்கிறதுல இங்க இரண்டு செய்திகள் உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. நம்ம இன்னும் ஒரு செய்தியை எடுக்கிறோம். சரி, பார்க்கலாங்க. மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு அதிசயம். முதல் செய்தி உங்களுக்கு இங்க ஃபோர் ஆஃப் வான்ஸ். நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, ஒரு இடம் மாற்றம் நடக்குது, வீடு மாற்றம் நடக்குது.
அப்ப ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு இப்பொழுது அமைய இருக்கு. இப்ப நீங்க இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு விஷயம் அமைய இருக்கு. இது எல்லாம் ஒரு செய்தி. அதோட சேர்த்து இங்க வந்து கிரியேட் your space அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதே தான், ஒரு இடம் மாற்றம், வீடு மாற்றம், உத்தியோகம் மாற்றம், ஏதோ ஒரு மாற்றம் நடக்குது. ஆனா இது வந்து உங்களுக்கு நன்மை தரும்படி இருக்கு. அதே போலதான் பாருங்களேன், ஃபோர் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஊரு மாறுறது, இடம் மாறுறது, வீடு மாறுறது, பயணங்கள், இது நடக்க இருக்கு. இங்க இன்னொரு விஷயமும் உங்களுக்கு இங்க அமைய இருக்கு. அந்த ஸ்பேஸ் உங்களுக்கு கொடுக்கப்படுது இல்லையா, அந்த இடம் கொடுக்கப்படுற இடத்துல இன்னொரு விஷயமும் அமைய இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது திருமணம் அப்படிங்கிறது. அப்ப இன்னொரு நபரும் வந்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறாங்க. உங்களுடைய நீங்க உங்களுக்குன்னு அமைச்ச அந்த இடத்துலயோ அந்த வீட்டிலேயோ இன்னொரு நபரும் வந்து உங்களோட இருக்க போறாங்க. திருமணம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இங்க சொல்றாங்க. அப்ப ஃபோர் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது ஒரு கொண்டாட்டம் தான். இது நானா அமைச்சுக்கிட்டது, நானா உருவாக்கிக்கிட்டது அப்படிங்கிறது. மஞ்சள் அப்படிங்கிறதும் இங்க நம்ம முதல் செய்தியே இந்த நெருப்பு அப்படிங்கிறது மஞ்சள் ஆரஞ்சு கலந்த ஒரு நிறமாகவே உங்களுக்கு முதல் செய்தியே அமைஞ்சிருக்கு. இரண்டாவது செய்தி பார்க்கலாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் ஒரு மாதிரி விளையாட்டுத்தனம் இருக்கும், கொஞ்சம் எப்படி சொல்றது, விளையாட்டுத்தனம். அதுதான் அந்த சியர்ஃபுல்னஸ் நம்ம ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா. மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுத்தவங்க ரொம்ப சியர்ஃபுல்லா இருப்பீங்க. உள்ளுக்குள்ள கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், சவால்கள் இருக்கலாம். ஆனா வெளியே வந்து காட்டிக்க மாட்டீங்க. எப்பொழுதுமே சிரிச்ச முகத்தோட இருப்பீங்க. கலகலன்னு இருக்கிறது, எல்லாருடையும் சமமாக பழகிறது, அந்த மாதிரி தான். ஸோ பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது ஒரு விளையாட்டுத்தனம், ஒரு நகைச்சுவை தன்மை, இதெல்லாம் உங்களுக்கு இருந்தாலும் நடக்கிற விஷயங்களை என்ன எனக்கு தேவையோ அதுல ரொம்ப கரெக்டா இருப்பீங்க. அதை நடத்தி காட்டக்கூடியவங்களாக இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு அதிர்வு தான் உங்களை சுத்தி இருக்கு. ஆற்றல், எனர்ஜியும் உங்களை சுத்தி இருக்கு. பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது ஏதாவது ஆன்லைன்ல ஏதாவது தொழில் ஒண்ணு செய்ய போறீங்க, பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க, அல்லது ஏதேனும் ஒரு புதிய நபரோடு ஒரு பார்ட்னர்ஷிப் நடக்க இருக்கு அப்படின்னாலும் இப்ப நீங்க அவர்களோடு கலந்து உரையாடுறது, கலந்து பேசுறது, ஒரு டிஸ்கஷன் இங்க நடக்க இருக்கு. நீங்க ஏதாவது வேறு ஒரு ஊர்ல போய் தொழில் செய்யறதோ அல்லது இருக்கிற நீங்க பிறந்த ஊர்லயே தொழில் ஒண்ணு பண்றது, நிரந்தரமாக ஒரு உத்தியோகத்துல இருந்து ஒரு சின்ன பிசினஸ் ஒண்ணு ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கனாலும் என்ன இருந்தாலும் சரி, ஒரு ஆன்லைன் மூலமாக சில நட்பு உருவாகிறது, மற்றவர்களோட கலந்து உரையாடுறது, அதுதான் ஒரு கலந்து உரையாடுறது, அதோடு சேர்த்து ஒரு மாதிரி பார்ட்னர்ஷிப் அமையிறது, இந்த மாதிரியான ஒரு செய்தியும் சொல்றாங்க. பட் இந்த முறை நீங்க ரொம்ப நகைச்சுவை தன்மையா இருப்பீங்க. எல்லாரோடையும் ரொம்ப சகஜமாக பழகி ஒரு மாதிரி சிரிச்சு பேசுவீங்க. பட் இங்க ஒரு எச்சரிக்கை என்னன்னா, அந்த நகைச்சுவை தன்மை எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். முக்கியமான விஷயங்கள்ல நீங்க செயல்படும் பொழுது நகைச்சுவை தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கலாமே, கொஞ்சம் தள்ளி வைக்கலாமே, முக்கியத்துவத்துக்கு கொடுக்குற விஷயங்கள்ல முக்கியத்துவத்தை கொஞ்சம் சீரியஸா கொடு அப்படிங்கறது தான் பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸும் இங்க சொல்றாங்க. ஃபோர் ஆஃப் வான்ஸ் இரண்டையும் நம்ம ஒப்பிட்டு சொல்லும் பொழுது நைன் ஆஃப் பென்டகல்ஸ். அடேங்கப்பா, ரொம்ப அற்புதமான செய்திகள் உங்களுக்கு வந்திருக்கு. மஞ்சள்னாலே மங்களம், மங்களம், மங்கள நிறம். அப்போ புதிய வீடு, புதிய இடம், வேலை மாற்றம், பயணம், திருமணம், அதுதான் இந்த இரண்டு செய்திகள். முதல் செய்திகளே மிகவும் அற்புதமான மங்களகரமான செய்திகள். ஏதேனும் நிரந்தரமான உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்கன்னா, ஆன்லைன்ல ஆரம்பிக்க போறீங்கன்னா, ஆன்லைன்ல ஒரு பார்ட்னர்ஷிப், ஆன்லைன்ல மற்றவர்களோட கலந்து உரையாடுறது, டிஸ்கஷன்ஸ் நடக்கிறது. ஆனா எச்சரிக்கை என்னன்னா, நகைச்சுவை தன்மை இனிமேலும் உங்களுக்கு அதிகமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஏற்கனவே நகைச்சுவை தன்மையான உள்ளவர்களாக இருக்கலாம். அது எங்க இருக்கணுமோ அங்க இருந்தா நல்லது அப்படிங்கிறத சொல்றாங்க. நைன் ஆஃப் பென்டகிள்ஸும் அதே தான். நீங்களே சுயமாக எடுத்து செய்வீங்க. யாரோட உதவியும் பெருசா நீங்க கேட்க மாட்டீங்க. யாரோட உதவியும் போய் பெருசா ஓகே நானும் நீயும் தான் பார்ட்னர் ஆயிட்டோமே, இதெல்லாம் நீ தான் செய்யணும், நான் செய்ய மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. எனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நீங்க இறங்கி செய்வீங்க. அதனுடைய வளர்ச்சியும் ஒரு சில பேர் லாபத்தையும் பார்ப்பீங்க. குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தான் இந்த செய்தி. ரொம்ப மங்களமான ஒரு செய்திங்கிறதுக்கும் நைன் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறதுக்கும் ஒரு சில பேர் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுக்கப்படுது. அதுதான் இந்த create space. You are going to create your own space to fulfill your wish அப்படிங்கிறத ஆங்கிலத்துல சொல்றாங்க. அப்படின்னா என்னுடைய ஆசைகளை பூர்த்தி பண்றதுக்கான நான் வந்து இடத்த ஒதுக்க போறேன். எனக்குன்னு ஒரு இடம் வேணும், எனக்குன்னு ஒரு அறை வேணும், அறைனா ரூம், எனக்குன்னு ஒரு ரூம் வேணும், எனக்குன்னு ஒரு ஸ்பேஸ், இதை நான் உருவாக்க போறேன், இதை நான் வந்து நானாவே இதை வந்து சுயமாக செய்ய போறேன். அப்ப அதுல உங்களுக்கு லாபம் கிடைக்குமா? கிடைக்கும். அதுதான் பென்டகிள்ஸ். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். வான்ஸ், ஸ்வாட்ஸ், பென்டகிள்ஸ். நினைச்ச காரியத்தை நிறைவேற்றுறது. ஸ்வாட்ஸ் கம்யூனிகேஷன் நடக்கிறது. பென்டகிள்ஸ் லாபம் வளர்ச்சியும் பார்ப்பீங்க. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. ஏன்னா ஃபோர் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கும் பொழுது குறிப்பிட்டவர்களுக்கு நம்ம ஏற்கனவே ஆரம்பத்துல சொன்னது போல ஒரு திருமணம் நடக்குது. நீங்கள் உருவாக்கின அந்த இடத்துல இன்னொரு நபரும் வந்து உங்க கூட இருக்கிறதாக ஒரு செய்தி சொல்லப்படுது. கடைசியாக ஆரக்கிள் இவர்கள் கொடுக்கும் செய்தி என்ன? மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க, என்ன ஆசீர்வாதம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மஞ்சள் நிறம் கீ, அதே தான் நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம். வீடு மாறுறீங்க, இடம் மாறுறீங்க, வேலை மாற்றங்கள் இருக்கு. அப்ப ஏதோ புதுசா ஒண்ணு ஆரம்பிக்கிறீங்க. அப்ப புதிய கதவு திறக்க இருக்கு, சாவி கொடுக்கப்படுது. புதிய இடம், புதிய வீடு, புதிய ஏதேனும் ஒரு மாற்றம், வேலை மாற்றம். ஸோ சாவி அப்படிங்கிறது அதே தான், ஏதோ ஒரு புதிய கதவு திறக்கப்படுது. ஏதாவது புதுசா ஒண்ணு ஆரம்பிக்கிறீங்க, தொழில் ஒண்ணு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கு உண்டான ஞானம், அறிவு, திட்டங்கள் அதுவும் உங்களுக்கு நல்லாவே கைகூடி வரும் அப்படிங்கிறத சொல்றாங்க. கடைசியாக ஒரு ஆசீர்வாதத்தையும் நம்ம எடுத்துருவோம். மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம்?
அப்போ நீங்க இந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில இருக்கிறீங்க, இந்த மாதிரியான ஒரு வைப்ஸ், ஒரு சில பேர் அதிர்வுகள் எனக்கு வேணுங்க, ஆமா நான் இந்த மாதிரி தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன், கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும் பொழுது அவர் ஒரு அதிசயத்தை அனுப்புகிறார். வைட்டாலிட்டி, லாஞ்சவிட்டி அண்ட் பெர்சவீரன்ஸ். அதே தான் லாஞ்சவிட்டின்னு சொல்லும் பொழுது நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியதாகவே இது உங்களுக்கு அமையும். ஏதேனும் மனதில் பாதிப்புகள் இருந்தாலும் அதிலிருந்து குணமடைந்து வருவீங்க. அதே தான் ஒரு நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியது. நீங்கள் போடுற எந்த முயற்சிகளாக இருந்தாலும் அது நீண்ட ஆயுளை கொடுக்கும். வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அவர் ஒரு அதிசயத்தை அனுப்புகிறார். என்ன அந்த அதிசயம், யார் அந்த அவர் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பிரபஞ்சம், உங்களுடைய குலதெய்வம், உங்க இஷ்ட தெய்வம், அல்லது உங்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவின் வழிகாட்டுதல், என்ன இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு அதிசயத்தை உங்களுக்கு அனுப்புறாங்க. என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்க இப்பொழுது என்ன அதிர்வுகள்ல இருக்கீங்க, என்ன மாதிரி வைப்ஸ்ல இருக்கிறீங்க, என்ன மாதிரி எனர்ஜியில இருக்கிறீங்க, அல்லது எனக்கு இந்த மாதிரி ஒரு எனர்ஜி வேணும், நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் உங்களுக்கு இங்க கொடுக்க இருக்கிறாங்க. பொதுவான வாசிப்பு, அது நீங்க ஞாபகத்துல இருக்கட்டும். சரி, வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க ஒரு செய்தி சொல்றாங்க. நீங்க ரொம்ப அமைதியானவங்க, சாந்தமானவங்க, எதுலேயுமே ரொம்ப எளிமை. எது செஞ்சாலும் ஒரு எளிமையா செய்வோமே, ஒரு பெரிய ஆடம்பரமா செய்யணும், பெரிய அலட்டலா செய்யணும், பெரிய பந்தா பண்ணிக்கிட்டு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே ரொம்ப எளிமையாக பண்றது. எளிமையாக உடுத்தினாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டா இருப்பீங்க. மற்றவர்கள் வந்து உங்களை பார்க்கும்போது மதிக்கும்படி நீங்க நடந்துப்பீங்க. உங்களுடைய உடுத்தல் இருக்கிறது இல்லையா, the way you dress up yourself and the way you carry yourself அப்படின்னு சொல்லும் பொழுதும் மற்றவர்கள் வந்து உங்களை பார்க்கும் பொழுது ஒரு மரியாதை கொடுக்கணும். ஐயோ அவங்க ரொம்ப நல்லவங்க, ரொம்ப அன்பா பேசுவாங்க, அமைதியா பேசுவாங்க, எது இருந்தாலும் வந்து கொஞ்சம் பணிவு, அந்த மாதிரி ரொம்ப தலகணம் உங்ககிட்ட இருக்காது, எதுவுமே கொஞ்சம் பணிஞ்சு இருப்பீங்க. இது எல்லாருக்கும் இந்த செய்தி சொல்லப்படலைங்க, குறிப்பிட்டவர்களுக்கு. ரொம்ப எளிமையானவர்கள் நீங்கள், சிம்பிளிசிட்டி. சரி, இருந்தாலும் வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அவர் ஒரு அதிசயத்தை அனுப்புகிறார். வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க என்ன செய்தி, என்ன அந்த அதிசயம் அவர் உங்களுக்கு அனுப்புறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளை நிறம், வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன செய்தி? எண்டிங்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது முடிவுகள் இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க இருக்கு. ஏதோ ஒரு முடிவு நம்ம இங்க பார்க்குறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து தவளையோட அதுதான் குட்டிகள் அப்படின்னு நினைக்கிறேன். யா, I'm sorry, அங்கேயே கொடுத்துருக்காங்க டேட்போல். டேட்போல்னா வந்து தவளைகளோட குட்டிகள். அந்த தவளைகளோட குட்டிகள் வந்து இந்த குட்டி வந்து முதல்ல அதை வந்து ஒரு முதல்ல அவர்கள் பிறக்கிறாங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பெரிய தவளையாக வரும். ஸோ ஏதோ ஒரு முடிவு ஏற்பட்டு ஒரு தொடக்கம் இங்கே நடக்க இருக்கு. அந்த தொடக்கம் ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஏதோ ஒரு புதிய அத்தியாயத்துக்குள்ள நீங்க போறீங்க. இந்த வெள்ளை நிறம் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதே தான், வெள்ளைனாலே புதிய தொடக்கங்கள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய விஷயங்கள், ரொம்ப எளிமையாக இருந்தாலும் மனசுக்கு சாந்தத்தையும் அமைதியையும் தரக்கூடியதாக உங்களுக்கு இங்க கொடுக்கப்படுது. ஆஹா, சொல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கு இடமே. சரி, பார்க்கலாம். வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன செய்தி? அவர் ஒரு அதிசயத்தை வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அனுப்புறாங்க. என்ன அனுப்புகிறார்? என்ன அந்த அதிசயம்? வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன அந்த செய்தி? வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 1, 2, 3 செய்திகள் வந்திருக்கிறாங்க. பார்ப்போங்க என்ன முதல் செய்தி. அடேங்கப்பா, உண்மையில சொல்றாங்க. ஒரு எண்டிங்ஸ் நம்ம பார்க்குறோம், ஒரு முடிவு. இந்த முடிவுக்கு பிறகு ஒரு அழகான தொடக்கம் அப்படிங்கும் பொழுதும் அந்த தொடக்கம் மிகவும் மனசுக்கு நிறைவு கொடுக்கக்கூடியதாக தெய்வீக காலமாக இருக்கும். ஏதேனும் உறவுல வந்து முறிவு ஏற்பட்டு பிரிஞ்சு இருக்கிறீங்க, இப்ப மறுபடியும் நான் சேருவேனா, என்னோட குடும்பத்தோடு நான் இணைவேனா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இணைவீர்கள். ஏன்னா டென் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது தெய்வீக காலம். ஒரு முடிவுக்கு பிறகு தெய்வீக காலம். இது மனசுக்கு நிறைவை கொடுக்குது, ஒற்றுமையை கொடுக்குது, நல்லிணக்கம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ரொம்ப நாளாவே நீங்க உங்களுடைய கணவரோடையோ மனைவியோடையோ பிரிஞ்சு இருந்தீங்க அப்படின்னா இப்போ அவர்கள் வந்து உங்ககிட்ட மனமிட்டு பேசுறதும், நான் உன்னோட சேர்ந்து வாழ போறேன் இனிமேலு அப்படிங்கிறதும், ஏதேனும் இழுபறியான உறவு இருந்தாலும் கூட அவர்கள் இப்பொழுது விட்டு கொடுத்து போவாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தி சொல்றாங்க. இரண்டாவது செய்தி தட்டாவோ அதே தாங்க, நம்ம இப்பதான் சொன்னோம். இங்க ஒரு முடிவு ஏற்பட்டிருக்கு இல்லையா, அதான் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல முடிவு. அப்ப ஏதோ ஒரு விஷயம் எதிர்பாராத விஷயத்துல ஏதோ முறிஞ்சி அதுவாகவே விழுந்திருக்கு. நான் நினைச்சு கூட பார்க்கலங்க இது இப்படி விழுந்துரும், நான் நினைச்சு கூட பார்க்கல, அவர் இப்போ கொஞ்ச நாளைக்கு அல்லது அந்த பெண் வந்து என்னை கொஞ்ச நாளைக்கு நான் உன்னை விட்டு விலகி இருக்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தாங்க இந்த செய்தி. ஏதேனும் உடல் ஆரோக்கியத்துல குறைபாடுகள் இருந்தாலும் கூட இப்பொழுது தெய்வீக காலம். அப்ப முறிவு ஏற்பட்டது, திடீர்னு நடந்த ஏதோ ஒரு கசப்பான ஒரு நிகழ்வு இப்பொழுது தெய்வீக காலமாக ஒரு நிறைவை கொடுக்கக்கூடியதாக அமையுது. பாருங்களேன், நான் இதுக்கு மேல என்னங்க சொல்ல முடியும்? சூரியனே வந்திருக்கிறாங்க. அப்ப இனிமேலும் நேர்மறையான ஒரு ஆரம்பம் தான். இந்த முடிவுகளுக்கு பிறகு ஒரு நேர்மறையான ஆரம்பம் இது. அதான் சொன்னேன், இந்த வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இனிமேலும் இந்த முடிவுக்கு பிறகு நம்ம இங்கேயும் பாருங்களேன், ரொம்ப கருப்பு நிறமாக ரொம்ப அழுக்கான ஒரு நிறமாக நீங்க தெரியுது. அப்ப ஏதாவது மந்தம், ஏதாவது சோர்வு, ஏதாவது ஒரு கசப்பு, அந்த மாதிரியான நிகழ்வுகள் இருந்தது இந்த வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இனிமேலும் புதிய தொடக்கங்கள். அதான் வெள்ளை, சாந்தம், அமைதி, ஒரு நிறைவு, அதே சமயத்துல எளிமை. எது இருந்தாலும் பரவாயில்லப்பா, ஏதாவது கிடைச்சா போதும், அதை நான் எளிமையாக கொண்டு போகணும், எனக்கு பெரிய ஆடம்பரமான வாழ்க்கை வேணாம், ஆடம்பரமான விஷயங்கள் நான் செய்ய போறதில்லை, எது இருந்தாலும் அமைதி, எது இருந்தாலும் சாந்தம், ஒரு ஒற்றுமை, ஒரு நல்லிணக்கம். அதுதாங்க டென் ஆஃப் கப்ஸ். அந்த சன், சூரியன் அப்படிங்கும் பொழுது எடுக்கக்கூடிய முடிவுகளோ அல்லது உங்களோட வந்து இப்ப சேர போறாங்க இல்லையா, அவர்கள் வந்து ஏதாவது பேச போறாங்க அப்படின்னாலும் அது நேர்மறையான முடிவுகளை வந்து கொடுக்கும். அப்போ மிகப்பெரிய வெளிச்சத்தை இந்த முறை உங்களுக்கு கொடுக்கப்படுது. வெளிச்சம் அப்படின்னு சொல்லும் பொழுது இருட்டாக இருந்த அந்த ஒரு சூழ்நிலைகளோ குடும்பமோ உங்களோட ஆரோக்கியமோ இப்பொழுது சூரியனுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு தரப்படுது. இது மிகவும் நேர்மறையாக அமையுது. உங்களுக்கு வாழ்த்துக்கள். சரி, இவர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு அதிசயம் அனுப்புகிறார். அவர் ஒரு அதிசயத்தை அனுப்புகிறார். வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம்? வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். கம்ஃபர்ட், அதே தான். கம்ஃபர்ட் அப்படிங்கிறதுக்கும் டென் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறதுக்கும் அதுதான். இப்போ இத்தனை நாளாக ரொம்ப ஒரு அன்கம்ஃபர்டபிலிட்டி இருந்திருக்கும். இப்போ நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, பட்டாம்பூச்சி வந்து அழகாக அது வந்து அதனுடைய பிறவி எடுத்து வர்றதுக்கு அது எவ்வளவு கஷ்டப்பட்டு அதன் பிறகு ஒரு அழகான ஒரு பறவை, மன்னிக்கணும், ஒரு பட்டாம்பூச்சியாக அது வருது. அப்போ அந்த ஒரு கம்ஃபர்ட், அந்த கசப்பான இதுல இருந்து இப்பொழுதுதான் ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு வரீங்க. That is the Ten of Pentacles. அதே தான் ஒரு நிறைவு, ஒரு திருப்தி. நம்ம இந்த மன்னிக்கணும், இப்போ நம்ம இதிலே பார்க்குறோம் இல்லையா, ரொம்ப நிறைவான ஒரு உணவு. இது சாப்பிட்டோன்னா நம்மளுடைய வயிறு வந்து எவ்வளவு நிறைவை கொடுக்குதோ அந்த மாதிரி ஒரு நிறைவு. அதை தான் நான் ஆரம்பத்துல இந்த டென் ஆஃப் கப்ஸ் வரும் பொழுதே சொன்ன, ஏதோ ஒரு நிறைவு உங்களுக்கு அவர் அதிசயத்தை அனுப்புகிறார். அந்த ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கப்படுது. கடைசியாக நம்ம ஒரு அறிவுரையும் கேட்டுருவோம். வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அவர் ஒரு அதிசயத்தை அனுப்புகிறார். வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம்? என்ன ஆசீர்வாதம்? வெள்ளை நிறம் என்ன ஆசீர்வாதம்? கிளாரிட்டி அண்ட் ரூமினேஷன். அதே தான் இங்கேயும் இங்கே வந்து ஒரு ஒயிட் கிறிஸ்டல் பார்க்குறோம். அதே தாங்க, நீங்கள் தேர்ந்தெடுத்ததும் வெள்ளை, இங்கே வந்திருக்கிறதும் வெள்ளை கிறிஸ்டல், ஒரு பிளெஸ்ஸிங். அப்போ நம்ம இருட்டில் இருந்து மந்தமாக ரொம்ப கசப்பான ஒரு சூழ்நிலைகளை இருந்த நம்ம வெளிச்சத்தை நோக்கி வரோம். கசப்பான இடத்துல இருந்து நம்ம வெளியே வரோம். அதுதான் அந்த கம்ஃபர்ட் ஜோன். நம்ம முன்னாடி சொல்லிட்டு இருந்தோம், ஒரு பட்டாம்பூச்சியை பற்றி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். கிளாரிட்டி. அப்போ புகை மூட்டமாக இருந்தது. அப்போ இனிமேல யாரோ ஒருத்தவங்க, நம்ம முன்னாடி சொன்னது போல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது. அப்போ முறிவுகள் ஏற்பட்டு பிரிஞ்சு இருந்தது, கசப்பான நிகழ்வுகள் இருந்தது, புகை மூட்டமாக இருந்தது அப்படின்னாலும் இப்பொழுது கிளாரிட்டி பிறக்குது. Rumination is all about coming out. அதுல இருந்து நம்ம வெளியே வரும் ஒரு விடுவு காலம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ மொத்தத்தில் விடுவு காலம் அப்படிங்கிறதுக்கும் சூரியனுக்கு பிறகு இந்த விடுவு காலம் பிறக்குது, இந்த கிளாரிட்டி பிறக்குது அப்படிங்கும் பொழுது சூரியனுடைய ஆசீர்வாதம் இருக்குது. நீங்க போடுற முயற்சிகள், இந்த புதிய தொடக்கங்கள் அந்த முடிவுகளுக்கு பிறகு புதிய தொடக்கங்கள் வந்து கண்டிப்பாக நல்லிணக்கத்தையும் நல்ல ஒரு சூரியனுடைய ஆசீர்வாதத்தையும், ஒரு சில பேருக்கு நீங்கள் போடுற இந்த முயற்சிகள், இந்த சவாலான நேரத்தில் நீங்கள் போடுற முயற்சிகள் நேர்மறையான முடிவுகளையும் உங்களுக்கு கொடுக்கப்படுது. ஸோ நீங்கள் இந்த மாதிரியான ஒரு சக்தியில தான் இருக்கிறீங்க. You are surrounded by this kind of energy and இந்த மாதிரியான அதிர்வுகளை நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் இங்கே சொல்கிறாங்க. வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.